தமிழகத்தில் எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் அராஜகம் தலை தூக்கும். கோவை பொதுக்கூட்டத்தில் பிரதமர் திரு narendra modi காரசார பேச்சு. கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் தமிழக சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கினார் பிரதமர் மோடி. அப்போது வெற்றிவேல் வீரவேல் என தமிழில் கூறி பிரச்சாரத்தை தொடங்கினார்.
வெற்றிவேல் வீரவேல்.
தமிழர்களால் கொண்டாடப்படும் திருவிழாக்கள் உலக அளவில் புகழ்பெற்றவை. பொறியியல், மருத்துவக் கல்வி ஆகியவற்றை தாய்மொழியில் பயில நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்றார். மேலும் தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலத்தில் இருப்பதில் மிக மகிழ்ச்சி. இந்த ஆண்டு தமிழக மக்கள் புதிய ஆட்சியை தேர்ந்தெடுக்க உள்ளனர். நலத்திட்டங்களை செயல்படுத்தும் அரசை மக்கள் விரும்புகின்றனர் என்றார். அதனால்தான் மக்கள் நன்மைக்காக நாங்கள் புதிய ஆட்சி அமைக்க சட்டசபையில் கால் பதிக்க விரும்புகிறோம். ஆனால் சட்டை பையை நிரப்பிக்கொள்ளவே திமுக காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க துடிக்கிறது. கோவையில் மட்டும் 25,000 சிறு குறு நிறுவனங்கள் மத்திய அரசின் திட்டத்தால் பயன்பெற்றுள்ளன. விவசாயிகள் முன்னேற வேண்டும் என்று கூறிய அவர், ஜவுளித்துறையில் உள்கட்டமைப்பை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அடுத்த 3 ஆண்டுகளில் இந்தியாவில் 7 புதிய ஜவுளி பூங்காக்கள் அமைக்கப்படும் என்று உறுதி அளிக்கிறேன் என்றார். மேலும் திமுக தனது தொன்மையை இழந்துவிட்டது. ஊழல் செய்வதற்காக தனது மூளையை திமுக பயன்படுத்துகிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் மக்களுக்கு தொல்லைகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக தமிழகத்தில் எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் அராஜகம் தலை தூக்கும். எதிர்க்கட்சிகளுக்கு சுய லாபம் ஒன்றுதான் இலக்கு என்றார். திமுக காங்கிரஸ் கூட்டணியால் தமிழகத்திற்கு நல்லாட்சியை ஒருபோதும் தர முடியாது என்ற அவர், ஒரு பெண் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் ஜெயலலிதா என்றும் கூறினார். நாட்டு மக்கள் வளர்ச்சியை அளிக்கும் அரசியலை விரும்புகின்றனர் என்பது கடந்த தேர்தலில் தெரிந்தது. கூட்டுறவு மற்றும் கூட்டாட்சிக்கு ஆதரவாக தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்படுகிறது. தமிழ் மொழியில் மருத்துவம், பொறியியல், உள்ளூர் மொழிகளில் மருத்துவம், பொறியியல் படிப்புகள் பயில நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ் மொழி உலகிலேயே மிகவும் தொன்மை வாய்ந்த மொழி என்றும் கூறினார். முன்னதாக கோவை கொடிசியா அரங்கில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் 12,400 கோடி மதிப்பிலான பல்வேறு உள்கட்டமைப்பு திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்து வைத்தார். அப்போது ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த மப்பேடு பகுதியில் சாகர்மாலா திட்டத்தின் கீழ் சரக்கு வாகன நிறுத்த பூங்கா தொடங்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார்.